அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? சூது என்ற அதிகாரத்திலிருந்து 940வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள்ல முத்தாய்ப்பாக கடைசி குறள்ல தன்னுடைய கருத்தை ஆழமாக பதிவு செய்கிறார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒருவனுக்கு உடம்பு சரியில்லாம போதுங்க, உடனே என்ன செய்யறான்? மருத்துவமனைக்கு போறான், மருத்துவரை நாடி செல்கிறான். எதற்காக? நமக்கு உடம்பு சரியில்லை, இந்த பிரச்சனை இருக்குது உடம்புல, இதை காட்டி அவர்கிட்ட சொல்லி மருந்து மாத்திரைகள்லாம் வாங்கி நோயை குணப்படுத்தணும். ஏன்? நாம் வாழ வேண்டும் என்ற ஆசை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது. தான் உயிரோடு வாழ வேண்டும் என்ற ஆசை, காதல், தன் உயிரின் மேல் காதல் ஒவ்வொருவனுக்கும் இருக்கணும். நான் உயிரோடு இருக்க வேண்டும் என்று விரும்புவதால் எனக்கு உடல்நலம் கெடுகிற பொழுதெல்லாம் என்ன செய்யறேன்? மருத்துவமனைக்கு செல்கிறேன். எப்படி உடல்ல துன்பம் வர வர உயிர் மேல ஆசை வருகிறது, எப்படியாவது இந்த உடலுக்கு வருகிற துன்பத்தை நீக்கி விட வேண்டும் என்று வருகிறது. அதுக்கு ஒரு ஓமை சொல்றாரு பாருங்க. இந்த சூதாடுறான் ஒருத்தன், சூதாடும் போது பொருளை இழக்கிறான். இழக்க இழக்க சூது மேல அன்பு வருமா அவனுக்கு? அது காதல் வரும்ன்ற, சூது மேல காதல் வரணும். ஏண்டா காதல்னா, இழந்ததை மீட்டுறதா, இழந்ததை மீட்டுறதா, மறுபடியும் நம்ம கிட்ட பேச மாட்டாளா, மறுபடியும் நமக்கு பேச மாட்டாளா, அவன் வெறுக்க வெறுக்க இவனுக்கு அவன் மேல காதல் வருது இல்லையா? அந்த மாதிரி இழக்க இழக்க சூதின் மேல் காதல் வருகிறது. எப்படின்னா, துன்பம் வர வர உயிரின் மேல் காதல் ஒருவனுக்கு வருகிறது அல்லவா, அது போல சூதாடுகிறவன் பொருளை இழக்க இழக்க அதன் மேல் அன்பு வருகிறது என்றார், விருப்பம் வருகிறது என்றார். சூதாட்டத்தின் மேல இழக்க இழக்கத்தான் விருப்பம் வருது. அதுபோல துன்பம் வர வரதான் நாம் உயிரோடு இருக்க வேண்டும் என்ற ஆசை, விருப்பம் வருகிறது. சொல்றார் பாருங்க, இழத்தொருவும் காதலிக்கும், இழத்தொருவும் காதலிக்கும். சூதாட்டத்திலே பொருளை இழத்தொருவும், இழக்கும் பொழுதெல்லாம் காதலிக்கும், சூதாட்டத்தின் மேலே விருப்பம் கொள்ளுவான். சூதே போல் பொருளை இழக்க இழக்க சூதாட்டத்தின் மீது விருப்பம் கொள்ளுவதைப் போல துன்பம் உழத்தொருவும் காதற்றுயிர். துன்பம் வர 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 இந்த துன்பத்திலிருந்து நீங்கி நம் உடலை பாதுகாக்க வேண்டும் என்று, உயிரை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு விருப்பம் வருகிறதால் நமக்கு விருப்பம் வருகிறது. இழக்க இழக்க சூதாட்டத்தின் மீது விருப்பம் வருவதைப் போல துன்பம் வர வர உயிரின் மேல் ஆசை வருகிறது நமக்கு என்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? இழத்தொருவும் காதலிக்கும் சூதே போல் துன்பம் உழத்தொருவும் காதற்றுயிர். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? As the gambler loves the game, the more he loses by it. So does the soul love the body, the more it suffers through it. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.